பையனா? அம்மா, அதுக்கு இன்னும் நேரம் இருக்குல்ல. உங்க பையனா? எடுத்துக்கங்க. தடி எடுத்துக்கிட்டு அவரை தூங்க விடாதீங்க. கொரட்டு விட்டு நல்லா தூங்குறாரு. சோம்பேறிக்கு சொந்தமே, கும்பகர்ணனோட தம்பியே, ஒண்ணுத்துக்கும் உதவாத துஷ்டனே. தூங்குறத விட்டு உனக்கு வேற வேலையே இல்லையா? அதுவும் குளிச்சதுக்கு அப்புறம் யாராவது தூங்குவாங்களா?
ஏய், என்ன நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? உன் புருஷன் மேல உனக்கு மரியாதைங்கிறதே கிடையாதா?
சத்தம் மட்டும்தான் என்னோடது, சைகை எப்பவும் போல அம்மாவோடது தானே.
என்னது?
சோம்பேறி, உருப்படாதவனே, துஷ்டனே.
அம்மா அம்மா அம்மா, காலையில இவ்ளோ ஆசீர்வாதங்களா? அப்படி நான் என்னம்மா காரியம் பண்ணிட்டேன்?
அதுதானே பிரச்சனையே, நீதான் எதையுமே பண்ண மாட்டேங்கிறியே. சரி, இந்த வீட்லயே ரொம்ப முக்கியமான ஆள் யாரு?
உன்னை விட இந்த வீட்டுல வேற முக்கியமான ஆள் யார் இருக்காமா?
அது என்னமோ உண்மைதான். ஆனா ஊர் மக்களோட பார்வையில இந்த வீட்ல ரொம்ப முக்கியமான ஆளு யாரு?
நான் தான்.
ஹா, ஒருவேளை யாருக்காவது உதவி வேணும்னா அத யார்கிட்ட போய் கேட்கணும்?
தெரியலையே.
வீட்டு முக்கியமான ஆள்கிட்ட, அதாவது உங்ககிட்டங்க. ஆனா நீங்க தான் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்களே.
அடாடா, நான் இப்ப அப்படி என்னதான் பண்ணிட்டேன்? என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்க. காலங்காத்தால இப்படி பிரச்சனை பண்ணேன்னு அர்த்தம்.
சரி சொல்றேன் கேளுங்க. அம்மா கோயில்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அப்பதான் அவங்க பெரியவரை பார்த்தாங்களாம்.
நான் விவசாயம் பண்ண கொஞ்சம் உதவி பண்றீங்களா?
ஆனா ஜனங்க அவருக்கு உதவி செய்ய மறுத்துட்டாங்களாம். அவரு ரொம்ப வேதனைப்பட்டாரு. அவரு விவசாயம் பண்றதுக்கு தண்ணி தேவையா இருந்தது. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாம். அதுவும் அவர் நிலத்துக்கு நிறைய தண்ணி தேவைப்பட்டுதான்.
இதுல என்ன இருக்கு? வேலைக்கு ஆட்களை வைக்கிறதுக்கான கூலியை கொடுத்தா வேலை நடக்க போகுது. ம்,
அவர்கிட்ட அவ்வளோ பணம் இல்ல.
அப்படிங்களா? அப்ப நாம வேணும்னா அந்த பணத்தை கொடுத்துருவோம்.
அட, பணம் என்ன மரத்துலயா காய்க்குது?
சேச்சா, இல்ல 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 இல்ல. இப்ப என்னதான் பண்ணணுங்கிற நீ? நானே நேரடியா அந்த விவசாய நிலத்துக்கு போய் தண்ணியை பாய்ச்சணுங்கிறியா?
ஹா, எடுத்துக்கங்க.
எத?
பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பெரியவரோட நிலத்துல போய் தண்ணிய பாய்ச்சுங்க. மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா நமக்கு புண்ணியம் கிடைக்குங்க.
ஏய், நிலத்தை வீணடிக்கிறது ஒன்னும் விளையாட்டு விஷயம் கிடையாது. ஒருவேளை இந்த காரியத்தை நான் செஞ்சேன்னா அடுத்த வருஷம் நீங்க எனக்கு புண்ணிய காரியம் செய்ய வேண்டியிருக்கும். புரியுதா?
நீங்க எந்த ஒரு வேலைக்கும் லாய்க்கே இல்ல.
ஆ.
அம்மா சொல்றாங்க இவங்க அந்த பெரியவருக்கு வாக்கு கொடுத்துட்டாங்களாம்.
ம்.
என்னம்மா நீங்க ஏமா வாக்கு கொடுத்தீங்க? இவர்தான் எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு தெரியும்ல.
சரிம்மா சரிம்மா, அடிக்காத அடிக்காதம்மா, இரு இரு, நான் போயிடுறேன் நான் போயிடுறேன், இரு இரு.
வரும்போது மறக்காம காய்கறி வாங்கிட்டு வாங்க.
இந்த கிழவன் நம்மள படாத பாடுபடுத்துறான் கண்ணி. எப்ப மண்டைய போடுவான்னு தெரியல.
கடவுளே, அந்த கிழவனை சீக்கிரமா கூப்பிட்டுக்க.
ஆண்டவா, எங்களை காப்பாத்து.
ஆஹா,
ஆ ஆ வா வா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க வணக்கம்.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த பையில ஏதோ விலை மதிக்க முடியாத பொருளை வச்சிருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. அதனால தானே இப்ப இதை நீ ரொம்ப பாதுகாப்பா எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்க.
ஆமாங்க, அது என்னன்னா மகாராஜா எனக்கு பரிசா தங்க நாணயம் கொடுத்திருக்காரு.
தங்க நாணயங்களா?
ஏய் கேட்டிட போகுது, மெதுவா பேசுங்க. நான் இத பத்திரமா கொண்டு போய் என் வீட்டுல வைக்க போறேன்.
அப்படி இருந்தா கூட உன் வீடு இருக்கிறது அந்த பக்கமா, நீ எதுக்காக போற இந்த பக்கமா?
அது வந்து நான் உங்ககிட்ட பேசதான் இங்க வந்தேன்.
ஏன்?
ஏன்?
ஏன்னா யாராவது ஒரு திருடன் இதை பறிக்க வந்தான்னு வைங்க, அப்போ வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பேர் போன உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவன் ஓடி போயிட மாட்டான்.
ம்.
இந்த பைக்குள்ள எத்தனை தங்க நாணயங்கள் இருக்கு?
தெரியலையேங்க, நான் இன்னும் இதை எண்ணி கூட பார்க்கல.
பை நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தங்க நாணயங்கள் அதுல இருக்கு. அப்படின்னா ஒன்னு ரெண்டு தங்க நாணயங்கள் எங்கேயாவது தவறி விழுந்துச்சுன்னா உன்னால கண்டுபிடிக்கவே முடியாதுல்ல?
ஆ சரியா சொன்னீங்க. சரிங்க, என்ன கிளம்புறேன். பையன் வீட்டுல வச்சுட்டு மத்த வேலைகளை கவனிக்கணும்ல, தலைக்கு மேல வேலை இருக்கு.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? போய் மொத்த வேலையும் இருந்தா பாருங்க. இந்த பையன் நாங்களே கொண்டு போய் உங்க வீட்டுல சேர்த்துடுறோம்.
உண்மையிலேயே எனக்கு உதவி செய்ய வரேங்கிறீங்களா?
ஆமா ஆமா, ஒரு மகா பண்டிதனுக்கு இன்னொரு மகா பண்டிதனாலதான் உதவி செய்ய முடியும். பைய கொடுங்க.
நன்றிங்க ஐயா, உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ கொடுங்க கொடுங்க, அந்த பையன் எங்க கிட்ட கொடுங்க.
இந்தாங்க, அடா கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கங்க. என்ன,
ஆ, நீங்க கவலைப்படாம கிளம்புங்க.
கவலைப்படாம கிளம்புங்க.
நான் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இருந்தாலும் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே போங்க.
இத பத்தி நீங்க கவலைப்படாம கிளம்புங்க. இத பத்திரமா நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, அப்போ நான் கிளம்புறேங்க.
கிளம்புங்க கிளம்புங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது நிச்சயமா உன் வீட்டுக்கு போய் சேரும். ஆனா இதுல இருந்து எத்தனை தங்க நாணயங்கள் காணாம போயிடுன்னு உங்களுக்கு நாங்க காட்டவே மாட்டோமே. நீ வாடா கண்ணி.
நீ போடா மணி.
தங்கம் கிடைச்ச உடனே கைய ஓடல காலை ஓடல கண்ணி.
கால் தான் ஓடுதேடா மணி.
டே கண்ணி, இப்ப இந்த பையில இருந்து சில தங்க நாணயங்களை நாம எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, சொல்றத கேளு. முதல்ல நம்மளை யாராவது பாத்துக்கிட்டு இருக்காங்களான்னு ஆராய்ஞ்சு நம்ம பார்க்கணும்.
யாரும் பார்க்கல மணி. தங்க நாணயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். நாம சீக்கிரமா பணக்காரங்களா ஆக போறோம். ஆமா, என்னாச்சு? இந்த பையன் திறக்கவே மாட்டேங்குது.
திறக்கிற இரண்டா, ஏன் அவசரப்படுற?
மணி, என்னாச்சு?
என்ன கண்ணி பையன் காணோம்.
ஐயோ, யாரையும் எடுத்துட்டு ஓடுற. அப்படி விடாத. டேய் திருட்டு பயலே, நில்லுடா.
ஏ திருடா நில்லு. இந்த திருடனை யாராவது பிடிச்சு கொடுங்க.
என்கிட்ட மாட்டுன அவ்வளவுதான். ஏ நில்லு.
என்ன ஓட்ட ஓடுறா, யாராவது அவனை பிடிங்க.
புடிங்க புடிங்க, அந்த திருடனை புடிங்க.
அங்க பாருங்க, எங்க கிட்ட இருந்து தங்க காசுகளை திருடிக்கிட்டு ஓடுறான்.
வாங்க வாங்க, திருட திருட, சீக்கிரம் வாங்க வாங்க
யாராவது அவனை
புடிங்க புடிங்க,
வாங்க, திருட
பிடிங்க வாங்க.
தங்க காசை திருடிக்கிட்டு போறான், புடிங்க அவனை, விடாதீங்க.
வாங்க. ஏ டேய் நில்லுடா, டேய் டேய் திருட்டு பயலே,
ஏய் திருடா நில்லு.
திருடா நில்லு.
நில்லுடா. புடி புடி, விடாத விடாத.
அட பாவி திருடா, எங்க தங்க நாணயங்கள் போச்சே.
அந்த திருட உங்க தங்க நாணயங்களை கிணற்றுக்குள்ள போட்டுட்டான்.
இல்ல இல்ல, அது எங்களோட பையன் இல்ல. ஆனா இல்ல
என்னது உங்க பையன் இல்லையா? அப்ப வேற யாருக்கிட்டையாவது திருடிட்டானா?
இல்லவே இல்ல.
இல்லவே இல்ல.
டேய் சீக்கிரமா இந்த கிணத்துக்குள்ள இருந்து தங்க நாணயங்களை எடுத்தே ஆகணும். எங்க தங்கம் எங்க?
இருங்க இரு, இருங்க.
இங்க ஐயோ இல்ல,
ஏண்டா
நம்மளை விட இவனுங்க ஆர்வமா இருக்கானுங்க.
இருக்கா? வர வர நம்ம ஊருக்காரங்க ஏன் தான் இப்படி எல்லாம் ஆயிட்டாங்க கண்ணு?
தெரியலடா மண்ணே.
ஆளாளுக்கு இறக்குறாங்க தண்ணிய.
கிடைச்சதா? ஏய் உனக்கு கிடைச்சதா இல்லையா?
உங்க நிலத்துல நீர் பாய்ச்சியாச்சுல?
ஆமா, ரொம்ப நன்றி. நான் கெஞ்சி கேட்டப்போ எனக்கு யாருமே உதவிக்குன்னு வரல.
பெரியவரே, சில நேரங்கள்ல சில பேரை வேற வழியில தான் நம்ம வழிக்கு கொண்டு வரணும்.
அப்படின்னா
எது எப்படி இருந்தாலும் இதுதான் உண்மை. ஒருத்தருக்கு லாபம் இல்லாம இன்னொருத்தருக்கு உதவி செய்யவே மாட்டாங்க. தங்க நாணயம் கிணத்துல விழுந்திருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் மாறி மாறி தண்ணியை இறைச்சு இப்போ உங்க நிலத்துக்கே நீர் பாய்ச்சிட்டாங்க. <laughs>
நீங்க சொல்றது உண்மைதான் தம்பி.
தாத்தா, இப்பெல்லாம் பணம்னு சொன்னா பணம் கூட வாய பொளக்குதுன்னா பாருங்களேன். <laughs> அப்ப சரி, நான் புறப்படுறேங்க, அப்புறமா பார்க்கலாம்.
<laughs> நல்லா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஏய், ஏய்,
ஆ.
ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எழுந்துருங்க ரெண்டு பேரும்.
நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அல்பமான ஆளுங்க.
உங்க முன்னாடி நாங்க ஒரு சின்ன எறும்புக்கு சமம்.
உங்க கால் தூசிக்கு சமம்.
உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு கூட எங்களுக்கு அருகதை இல்ல. நாங்க எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டோம்.
ஆ, தெரியும் தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனா என்னதான் நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
நாங்க ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டோம் பண்டித ராமகிருஷ்ணா.
எங்களை மன்னிச்சிடுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
தப்பு பண்ணிட்டீங்களா? என்ன தப்பு? எனக்கு ஒன்னும் புரியலையேங்க.
நீங்க கொடுத்த பையன் ஒரு திருட எங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு ஓடிட்டா.
அது மட்டும் இல்லாம அவன் அதை தூக்கி கிணத்துல வீசிட்டான்.
அது மட்டும் இல்லாம அந்த திருட ஒரு போர்வையும் போட்டிருந்தா. அது கூட உங்க கையில இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்புறம் அந்த திருடனோட உடல் அமைப்பு கூட உங்க உடம்பு மாதிரியே இருந்துச்சு. அவனை பிடிக்க நாங்க ரொம்ப பாடுபட்டோம், முடியல.
அந்த பையன் போச்சு.
என்னது பையா? எந்த பைய? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதை தேடி போனீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையேங்க, கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
உங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையா? நீங்க எங்களுக்கு ஒரு பைய கொடுத்தீங்களே.
இல்லையே.
அந்த பையில தங்க நாணயங்கள் இருந்துச்சே, அதுவும் உனக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லையே.
இல்லங்க, மகாராஜா உங்களுக்கு பரிசா கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, அந்த பைய பத்தி தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது கூட ஞாபகத்துல இல்லையா?
இல்ல, எனக்கு எதுவுமே ஞாபகம் வரலையே. ஓஹோ, புரிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேருமே என்கிட்ட விளையாடுறீங்க இல்லையா?
இப்படியே வச்சுக்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட விளையாடிக்கிட்டு இருந்தோம் இல்ல?
ஆமா, காலையில இருந்து விளையாடுறதுக்கு யாருமே கிடைக்கலையா, அதான் எப்படி விளையாடிக்கிட்டு இருக்கோம். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க குருஜி கூட ஏதோ ஒரு வேலையா வெளியூருக்கு போயிருக்காரு. அதான் அவரு கூட விளையாடுற மாதிரி நாங்க உங்ககிட்டயும் விளையாடிட்டோம்.
சரியாதான் சொல்றா மணி. நாங்க எந்த பையையும் பார்த்ததும் கிடையாது. எங்களுக்கு அது தேவையில்லாத வேலையும் கூட. என்ன மணி, சரிதானே?
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நாங்க கிளம்புறோம், வரட்டுமா?
வர வேண்டாம், அப்படியே போயிடுங்க, போங்க.
சந்தோஷம். இந்த பண்டித ராமகிருஷ்ணனுக்கு என்னதான் ஆச்சு? இன்னைக்கு இவன் ரொம்ப விசித்திரமா தான் நடந்துகிட்டு இருக்கான். இதுல விசித்திரமான விஷயம் என்னன்னு பார்த்தனா, அவன் சொந்த வீட்டோட விலாசத்தை மறந்து அவன் தெருவுல சுத்திக்கிட்டு இருக்கான். பாத்தியா மணி?
ஆ, ஏதோ நடந்திருக்கு.
நான் அந்த பெரியவருக்கு உதவி செஞ்சுட்டேங்கிற விஷயம் மட்டும் என் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா சந்தோஷத்துல அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு எனக்கு எந்த விதமான வேலையுமே கொடுக்க மாட்டாங்க. சாரதா, ஓ சாரதா, தாய் குலமே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? காய்கறி எங்க வாங்கிட்டு வர சொன்னல?
காய்கறியா?
அதான் நீங்க கிளம்பும் போதே கத்தி சொன்னல, வரும்போது காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு.
என்கிட்ட சொன்னியா? எப்போ சொன்ன சாரதா? அம்மா, நீ சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிட்டு வந்துட்டேம்மா.
வேலையா? என்ன வேலை?
நீங்க ரெண்டு பேரும் தானே சொன்னீங்க அந்த தாத்தாவுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்கன்னு. அதுக்கு நான் மட்டும் இல்ல, என் கூட சேர்ந்து இந்த மொத்த கிராமமும் என் கனிமணியும் கூட அவர் நிலத்துல தண்ணி பாய்ச்சணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா காய்கறி எங்க?
காய்கறி வாங்க நான் மறந்து போயிட்டேன்.
நீங்க ஒரு வேலைக்கும் லாய்க்கு கிடையாது. உங்ககிட்ட என்ன சொன்னாலும் அது வீணாதான் போகும். இப்போ நானே போக வேண்டியதாயிடுச்சு.
சாரதா, நீ போக வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணா நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவை எடுத்திருக்கான். இல்லனா காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது?
ஓ சுப்பலட்சுமி தேவி!
சுப்புலக்ஷ்மி இல்ல சுபலக்ஷ்மி.
கேட்டியம்மா? ஆ, சுபலட்சுமி தேவி, இது எங்க குடும்ப சமாச்சாரம். இதுல நீங்க உங்க மூக்கு நுழைக்க வேண்டாம்.
இது ஒண்ணு குடும்ப பிரச்சனை கிடையாது. எல்லார் வீட்லயும் ஆம்பளைங்க இப்படிதான் இருக்காங்க. இது பொதுவான பிரச்சனை தான்.
உங்க வீட்டுல வேணும்னா அப்படிப்பட்ட ஆம்பளைங்க இருக்கலாங்க. ஆனா நான் ரொம்ப பொறுப்பானவன். கடமையை மீறாம லட்சியத்தோட வாழ்றவன் தான். ஆ,
எடுத்துக்கோங்க.
எதை எடுக்கணும்?
குடும்பத்தோட பொறுப்பை எடுத்துக்கிட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க.
இந்த ஒரு வேலைக்கே எனக்கு உடம்பெல்லாம் சோர்ந்து போச்சே. என்னால வேற எந்த வேலையும் செய்ய முடியாது.
அம்மா.
சரி சரி, கொந்தளிக்காத. போறேன் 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 போறேன்.
<laughs>
குருஜி குருஜி எழுந்திருங்க குருஜி.
குருஜி குருஜி
என்னடா என்னடா
குருஜி, உங்க பிரியமான சிஷ்யர்கள் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்தியோட இங்க நாங்க வந்திருக்கோம் தெரியுமா?
முட்டாளுங்களா, என்ன செய்தின்னு சொல்லுங்க.
சும்மா நாச்சுக்க சொல்லிடுவோமா குருஜி. முதல்ல எங்களுக்கு என்ன பரிசு தரேன்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறமா விஷயம் என்னன்னு நாங்க சொல்றோம். என்ன
ஒருவேளை வருணமாலாவை ஏதாவது காட்டு மிருகம் கடிச்சு முழுங்கிடுச்சா?
இல்ல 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 குருஜி, இது அதை விட சந்தோஷமான ரொம்ப முக்கியமான செய்தி.
ஒருவேளை சௌதாமணி தேவி அவங்க ஊர்ல இருக்கிற அழகான மூணு தங்கச்சிங்களையும் இங்க கூட்டிட்டு வந்திருக்காளா?
தலையில முடியலாத குருஜி, இந்த விஷயம் எல்லாமே நாங்க செஞ்சிருக்கிற காரியத்துக்கு முன்னாடி நிக்காம ஓடிடும்.
ஆமா ஆமா,
அப்படின்னா பண்டித ராமகிருஷ்ணன் மகாராஜா தர்பார்ல இருந்து வெளியே துரத்திட்டாரா?
அதெல்லாம் இல்ல குருஜி.
ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க?
இங்க இங்க பாருங்க குருஜி, நாங்க கொண்டு வந்திருக்கிற செய்தி பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு சம்பந்தமான ஒண்ணுதான்.
நிஜமாவா சொல்றீங்க? சீக்கிரம் சொல்லுங்கடா. என்ன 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 விஷயம் அது?
குருஜி, நாங்க எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம் தெரியுமா? அது மூலமா அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனை அரசவையிலிருந்து நீங்க இரக்கமே இல்லாம துரத்துறதுல நீங்க ஒரு பெரிய மகத்தான வெற்றி அடைய போறீங்க குருஜி.
பண்டித ராமகிருஷ்ணன் தர்பார்ல இருந்து வெளியே போயிடுவானா? சீக்கிரம் சொல்லுங்கடா, அந்த சந்தோஷமான விஷயத்தை சீக்கிரம் சொல்லுங்கடா.
குருஜி, நாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைய கண்டுபிடிச்சிருக்கோம்.
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட இருக்கிற இந்த குறைய வச்சு நீங்க அவனை ஆட்டி படைக்கலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாள் அவன் மேல நீங்க வச்சிருக்கிற வஞ்சகத்தை இது வழியா தீர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கிட்ட வாங்களேன்.
ஏ கூப்பிடாரு போடா.
அழைத்தீர்களா?
முட்டாள், உருப்படாதவன. புதிர் போடாம விஷயத்த சொல்ல போறீங்களா இல்லையா? என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்கடா.
இப்ப நான் எல்லாத்தையும் சொல்ல போறேன், நல்லா கேட்டுக்குங்க.
ஆ, சொல்லு சொல்லு.
அது குருஜி,
உங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லையா? நீங்க தானே எங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு பைய கொடுத்தீங்க.
அந்த பையில தங்க நாணயங்கள் இருக்கிறதா சொன்னீங்களே, அதுவும் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லையே.
ம் ம் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு. ம்
அப்பனா பரிசு
கொடுங்க குருஜி.
ம் இந்தா.
பித்தளை நாணயம்மா.
குருஜி, ஒரே நாணயம் தானா?
உங்களுக்கு இதுவே அதிகண்டா.
அப்படின்னா குருஜி, நாங்க உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தியெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்ல?
நீங்க எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க.
ஆமா,
அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களை முட்டாளாக்கியிருக்கான். இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பண்டிதன் ராமகிருஷ்ணன் விஷயத்துல எனக்கு ஒரு யோசனை வரா மாதிரி செஞ்சிருக்கீங்க.
அது என்ன யோசனை கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களுக்கு சொல்லுங்கல.
நாம மட்டும் அரசவையில பண்டிதன் ராமகிருஷ்ணனோட நினைவாற்றல் போயிடுச்சுன்னு நிரூபிச்சிட்டோம்னா அப்புறம் மகாராஜாவே அரசவையிலிருந்து ராமகிருஷ்ணனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாரு. இப்போ நான் சொல்ற விஷயத்த நீங்க செஞ்சாகணும். நான் இன்னும் உங்களுக்கு நிறைய பித்தளை காசுகளை கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனை தர்பார்ல இருந்து வெளியே துரத்தியே தீருவேன். ஆ. பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர்.
பண்டிதன் ராமகிருஷ்ணன் தர்பார்ல இல்லையே, என்ன காரணம்?
மகாராஜா
மகாராஜா, இன்னைக்கு தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சது. இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் தினமும் அரசவைக்கு ஏன் தாமதமா வராங்கிறது தெரிஞ்சது. அவன் ஒரு விஷயத்தை மறைச்சிருக்கான் மகாராஜா. உங்களையும் என்னையும் இந்த அரசவையையும் மொத்த ராஜ்யத்தையுமே ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
குருதேவா, எனக்கு எதுவுமே புரியல. பண்டிதன் ராமகிருஷ்ணன் என்ன ஏமாத்துறானா? என்னால நம்ப முடியல.
மகாராஜா, இதுல ராமகிருஷ்ணனோட தப்பு எதுவுமே இல்ல. அந்த வியாதி அப்படிப்பட்டது மகாராஜா.
வியாதியா? என்ன வியாதி குருதேவா?
மறதி வியாதி மகாராஜா. ஆமா, நம்ம பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மறக்கக்கூடிய ஒரு வியாதி வந்திருக்கு.
மறக்கிற வியாதியா? என்ன சொல்றீங்க குருதேவா?
மகாராஜா, ஒருவேளை நான் சொல்றத நீங்க நம்பலன்னா என்னோட பிரிய சிஷ்யர்களான கனிமணி கிட்ட நீங்களே கேட்டு பாருங்க.
ஆமா மகாராஜா, உண்மைதான்.
ஆமா மகாராஜா, உண்மைதான்.
நேத்து பட்ட பகல்ல நடு சாலையில வச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணன் இவங்களுக்கு தங்க நாணயம் நிறைஞ்ச பைய கொடுத்திருக்கான். அப்புறம் மறந்துட்டான்.
தங்க நாணயங்கள் நிறைஞ்ச பையா?
ஆமா மகாராஜா, அந்த பைய நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு பரிசா கொடுத்திருக்கீங்க.
நானா? ஆனா குருதேவா, நான் ராமகிருஷ்ணனுக்கு தங்க நாணயம் நிறைஞ்ச ஒரு பைய பரிசா கொடுத்ததா ஞாபகமே இல்லையே.
ஆனா மகாராஜா, நீங்க தான் அந்த பண்டித ராமனுக்கு அந்த பைய கொடுத்ததா அவன் எங்க கிட்ட சொன்னானே.
மகாராஜா, ஒருவேளை நீங்க கொடுத்தத நீங்க மறந்துருக்கலாம் இல்லையா? <laughs> நீங்க தான் வள்ளலாச்சே, தர்ம பிரபு. தினமும் யாரையாவது பார்த்து அவங்கள பாராட்டி அவங்களுக்கு பரிசும் கொடுத்துடுறீங்களே. உங்களை மாதிரி ஒரு பெரிய தான பிரபுவுக்கு இந்த சின்ன விஷயம்லாம் எங்க இருந்து ஞாபகம் இருக்க போகுது?
அதென்னமோ உண்மைதான் குருதேவா.
ஆமா மகாராஜா,
ஆனா பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு திடீர்னு இந்த வியாதி எப்படி வந்ததுங்கிறது தான் எனக்கு புரியல.
இது ஆரம்பத்துல இருந்தே இருக்கு மகாராஜா. ஆனா யாருக்கும் தெரியல, அவ்வளவுதான். நீங்களே பாக்குறீங்கல்ல, தினமும் அரசவைக்கு ராமகிருஷ்ணன் தாமதமா தான் வரான். அதுக்கு காரணம் அவன் வர வழிய மறந்து கூட போயிருக்கலாம் இல்லையா?